Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Akshaya திருதிக்கு Prince ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
எதற்கெடுத்தாலும் பத்திரிகைகளுக்கு செய்தி கொடுக்கறது, ரகசியமா செய்திகளை கசிய விடுறதுன்னு ஒரு அன்எத்திக்கலா நடந்துக்கிற ராஜ்பவனே அந்த செய்தியை ரசிச்சது அல்ல அமைதியா கள்ள மௌனம். நீ சொல்லிக்கோ, நேரம் வரும்போது நான் என்னை காட்டுறேங்கிற மாதிரி, இது ஏதோ ஒரு ரெண்டு ரவுடி பசங்க சண்டை போட்டுக்கிற மாதிரி, தெருவில் ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிற மாதிரி ரெண்டு பேரும் நடந்துக்கிட்டாங்க. உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு அதுவல்ல, நாங்கள் நிறைவேற்றிய மசோதாவும் அதுவல்ல. உயர்கல்வித்துறையிலிருந்து ஒரு விளக்கம் தமிழ்நாடு அரசு முதல்ல வந்திருக்கணும். உச்சநீதிமன்ற தீர்ப்பு வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் வாய் திறக்கல. இது கள்ள மௌனம். ரவி செய்யறது அழிச்சாட்டியம், அட்டூழியம். இப்போ முதல் தப்பு நான் எங்க சொல்வேன்னா, குஜராத்லயே வேந்தர் முதலமைச்சர் தான் மசோதா நிறைவேற்றி அமல்ல இருக்குல்ல. அப்ப இந்த மசோதாவை முதல்ல எழுத ஆரம்பிச்சது யார்? தமிழ்நாடு அரசின் சார்பாக உயர்கல்வித்துறையில தான் அது ரெடி ஆயிருக்கும். சட்டத்துறையினுடைய உதவியோடு இந்த மசோதா எழுத ஆரம்பிச்சிருக்கும். ஒரு ஸ்டேஜ் வந்த பிறகு அதுல கரெக்ஷன் எதெல்லாம் போடலாம், எதை சேர்க்கலாம்னு ஒரு டிஸ்கஷன் நடந்திருக்கணும். நடக்கலைன்னா நீங்க வெக்கப்படணும், முதலமைச்சர் உட்பட. ஏற்கனவே இங்க சில்மிஷம் பிடிச்ச ஒருத்தர் இங்க ஆளுநர் பதவியில் உட்காந்துக்கிட்டு அரசியலமைப்பு சட்டத்தை அவமானப்படுத்துறார், அந்த கவர்னர் மாளிகைக்குரிய அந்த மாண்பையும் கெடுக்கிறாரு. அப்ப நம்ம முழுமையான மசோதாவா இது இருக்கணும்னா வேந்தர் பதவியும் அவரிடமிருந்து பறிக்கிறது தான், அல்லது அவரிடமிருந்து எடுப்பது தான் முழுமையான நிர்வாகத்திற்கு, அர்த்தமுள்ள நிர்வாகத்திற்கு, ஒரு சீரான நிர்வாகத்திற்கு வழிவகுக்கும்னு முதல்ல முதலமைச்சர் யோசிச்சிருக்கணும்ல. அப்ப முதலமைச்சர் அதை கேட்டாரா, டிஸ்கஸ் பண்ணாரா, இல்ல அவர் கவனத்துக்கு சில அதிகாரிகள் கொண்டு போகலையா, திட்டமிட்டு தடுத்தார்களா? இந்த கேள்வி நான் இப்ப வைக்கிறேன். காரணம் என்னன்னா, இப்படி ஒரு சொதப்பலான மசோதாவை, அறகுறையான மசோதாவை எழுதியது யார்? முழுமையாக எழுத விடாமல் தடுத்தது யார்? நீங்க என்ன எழுதினாலும் நிறைவேற்றுறதுக்கு ஒரு மெஜாரிட்டி இருக்கு. ஒரு சர்ச்சைக்கு நிரந்தர தீர்வுக்கு தான் இந்த மசோதாவை கொண்டு வர்றீங்க. பொலிட்டிக்கல் will பவரோட கொண்டு வந்தீங்க, நான் மறுக்கல. அதை முழுமையடைய செய்யாமல் வேண்டுமென்றே சில்மிஷம் செய்து அதுல ஒரு செங்கலை உருவிய கருப்பு ஆடு எது? முதலமைச்சர் இதை கண்டுக்கல, கண்டுபிடிக்கல, கண்டுபிடிக்க முயற்சிக்கலைன்னா அவர் தலையில அவரே மண்ணவாரி போட்டுக்கிறார்னு அர்த்தம். நம்மளாம் ஏதோ ஒரு ரூமுக்குள்ள உட்காந்து பேசுறோமே, அதனுடைய ப்ராக்டிகாலிட்டியை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எவ்வளவு பெரிய துரதிருஷ்டவசமான சூழல் சார். இந்த முட்டுச்சந்தில் நிக்கிற மாதிரி இருக்கிற இந்த குழப்பத்துக்கு தமிழ்நாடு அரசும் காரணம், தன்னுடைய சில்மிசத்தை இன்னமும் நிறுத்தி கொள்ளாத ஆளுநர் ரவியும் தான் காரணம். இனிமேலாவது உயர்கல்வித்துறையினுடைய கூட்டத்தை கூட்டி என்ன செய்யலாம், என்ன செய்ய போறோம், எது சரி எது சரியல்ல அப்படின்னு ஒரு விளக்க அறிக்கை உயர்கல்வித்துறையிலிருந்து வரலைன்னா இந்த குழப்பங்களை தொடர்றதை தமிழ்நாடு அரசும் ரசிக்குதுன்னு தான் நம்ம சொல்ல தோணும்.
தமிழ்நாடு அரசுக்கு
ஆமா, நீங்க விளக்கம் சொல்லுங்க சார். இது வரைக்கும் மௌனமாவே இருக்கிறீங்க. உங்க நோக்கம் என்ன? ஆளுநர் ரவிக்கு சுய அறிவு, சுய ஒரு கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம் இதெல்லாம் அவர் போதிக்கிறவர். சர்ச்சைக்குரிய தீர்ப்பு வந்திருக்கு, நாம எடுத்த முடிவுக்கு சவுக்கடி கொடுத்த மாதிரி இருக்கு, கொஞ்ச நாள் நம்ம அமைதியா இருப்போம்னு இருக்கிறாரா? வீம்புக்கு தான் இந்த மாநாட்டை கூட்டுறாரு.
மாறா கவர்னருக்கு நீங்க பாடம் போட்டு நினைச்சீங்கன்னா சட்ட நடவடிக்கை தொடருங்க. சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கு, இன்னொரு மசோதாவை நிறைவேற்றுங்க.
எமர்ஜென்சியா
சட்டங்க ஒன்றும் தடை கிடையாது. அடுத்த மசோதா கொண்டு வாங்க சார். இனிமேல் வேந்தர் பதவி முதலமைச்சர் தான் வகிப்பார். கொண்டு வர்றதுக்கு அவ்வளவு உரிமை இருக்கு அரசுக்கு, கொண்டுட்டு வாங்க.
கொண்டு வந்தால் ஒரே மாசத்துல வேற இப்படி ஒரு தீர்ப்பு உச்சநீதிமன்றம் கொடுக்கும்போதே ஆளுநர் வந்து தார்மீக பொறுப்பேற்று பதவி விலகி இருக்கணும் அப்படி.
யார் இவரா? என் கண்ணை ரெண்டு வலிக்குது, அத்தனை தடவை சொல்லியாச்சு. அது சில வார்த்தைகளை கவர்னர் பதவிக்குரிய மாண்பை மனசுல வச்சு நான் தவிர்க்கிறேன். ரோஷம் மானம் உள்ளவங்கன்னு மேடையில பேசலாம். நான் குறைஞ்சபட்சம் நான் எந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் தொடர்ந்து சொல்ல, அவர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறவங்களுக்கு பாடம் எடுத்துட்டு இருக்கிறார், அறிவுரை சொல்றேன். ஏன்னா அவருக்கு அந்த தகுதி இருக்கு. அவர் ஐபிஎஸ் பாஸ் ஆகி செலக்ட் ஆகுது, நான் எப்படி செலக்ட் ஆனேன், இப்போ காலங்கள் எப்படி மாறி இருக்கு, இப்போ எப்படி நீங்க எக்ஸாம் எழுதணும், எப்படி இன்டர்வியூல கேட்போம், எப்படி சமாளிக்கணும், எவ்வளவு துணிச்சலா இருக்கணும்னா சொல்லி தரீங்களே. அந்த மாரல் குவாலிட்டியை குவாலிஃபிகேஷனை வச்சு நான் கேட்கிறேன் கவர்னர்கிட்ட, நீங்க அந்த பதவியில தொடரலாம். அப்ப அந்த ஆஸ்பிரன்ட்ஸ், அந்த இளைஞர்களுக்கு நீங்க என்னத்தை சொல்லி தர்றீங்க? உச்சநீதிமன்றம் எவ்வளவுதான் ஏறி மிதிச்சாலும் அப்படி தட்டி விட்டுட்டு போயிடணும். இது நீங்க சொல்லித்தர பாடமா சார்?
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp Lakshmanan. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆளுநர் துணைவேந்தர்கள் மாநாடை நடத்துகிறார் ஊட்டி ஆளுநர் இல்லத்தில் வச்சு. ஸோ அதற்கான அறிவிப்புகள் எல்லாம் வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே முதல்வர் துணைவேந்தர்கள் எல்லாம் அழைச்சி சில அட்வைசஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. கல்வி நிலையத்துக்குள்ளே நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கும் விதமாகவே ரொம்ப இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்றலாம் சொல்லியிருந்தாங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்குது. வேந்தரா முதல்வரே இருப்பார்னு சொன்னாங்க. அண்ட் துணைவேந்தரை நியமிச்சுக்கலாம் முதல்வரே அப்படின்லாம் வந்துருந்துச்சு. ஆனால் இப்போ துணைவேந்தரை வந்து வேணால் முதல்வர் நியமிச்சுக்கலாம், ஆனால் வேந்தர் ஆளுநர் தான் இந்த தரப்பில் சொல்கிறாங்க. என்ன இதில்?
இல்லை, இந்த தரப்பு அந்த தரப்புன்னு இல்லை. இது முதல்ல எங்க தொடங்குச்சுன்னு பார்க்கணும். உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த உடனே எல்லாருமே நாளிதழ்கள், அடுத்த நாள் டிவி, அதுக்கு அடுத்த நாள் வந்த நாளிதழ் செய்திகள் எல்லாருமே இனி முதல்வர் தான் வேந்தர்னு தலைப்பு போட்டு செய்தி போட்ட போதும் அரசு மௌனம் காத்தது. முதல் தவறு அரசுகிட்ட தான் நான் சொல்லுவேன்.
ஓகே,
ராஜ்பவனும் வேடிக்கை பார்த்தது. ஏன்னா எதற்கெடுத்தாலும் பத்திரிகைகளுக்கு செய்தி கொடுக்கறது, ரகசியமா செய்திகளை கசிய விடுறதுன்னு ஒரு அன்எத்திக்கலாக நடந்துக்கிற ராஜ்பவனே அந்த செய்தியை ரசித்தது. அல்ல அமைதியாக கல்ல மௌனம் சாதி, நீ சொல்லிக்கோ, நேரம் வரும்போது நான் என்னை காட்டுறேங்கிற மாதிரி. இது ஏதோ ஒரு ரெண்டு ரவுடி பசங்க சண்டை போட்டுக்கிற மாதிரி, தெருவில் ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிற மாதிரி ரெண்டு பேரும் நடந்துக்கிட்டாங்க. உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு அதுவல்ல, நாங்கள் நிறைவேற்றிய மசோதாவும் அதுவல்ல. உயர்கல்வித்துறையிலிருந்து ஒரு விளக்கம் தமிழ்நாடு அரசு முதல்ல வந்திருக்கணும். உச்சநீதிமன்ற தீர்ப்பு வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் வாய் திறக்கல. இது கள்ள மௌனம். ரவி செய்கிறது அழிச்சாட்டியம், அட்டூழியம். ஏன்னா கவர்னர் எப்படி சார் எல்லாத்தையும் 4 தடவை அதுக்கப்புறம் மேடை ஏறி வேறு வேறு நிகழ்ச்சிகளில் பேசுகிறார், கிண்டலும் கேலி சீண்டி பார்க்குறதுன்னு எல்லாத்தையும் பேசுகிறார். உச்சநீதிமன்ற தீர்ப்பு நான் மதிக்கிறேன், என் மனசாட்சிப்படி நடந்தேன், நான் எடுத்த முடிவு சரிதான், நான் அப்பீல் போவேன், ஏதாவது ஒன்று பேசியிருக்காரா? பேசல. ஆனால் அந்த தீர்ப்பை சீண்டி பார்க்குற மாதிரி, அந்த தீர்ப்பை இருந்து திசை மாத்துற மாதிரி, அல்லது அந்த தீர்ப்புக்கு பிறகும் தனக்கு அதிகாரம் இருக்கிற நிலைநாட்டுற மாதிரி இவ்வளோ அவசரமாக ஒரு மாநாட்டை நடத்துறாரு. அடுத்த சில்மிஷம் எங்கே தெரியுமா தொடங்குது? அஃபிஷியலாக அறிக்கை வந்தது நேற்று ராஜ்பவன்ல இருந்து, இந்த மாதிரி 2 நாள் ஊட்டியில் மாநாடு நடக்குது, துணை ஜனாதிபதி தொடங்கி வைக்கிறாருன்னு. அதுக்கு 2 நாள் முன்னாடியே தினத்தந்தியில், முக்கியமான பத்திரிகையான தினத்தந்தியில் 8 கால செய்தி போடுறான் ஃப்ரண்ட் பேஜில்.
துணைவேந்தர்கள் மாநாடு நடக்க போது ஆளுநர் கூட்டுகிறார், துணை ஜனாதிபதி வர அவருடைய பயண விவரங்கள், எத்தனை மணிக்கு தொடங்கி இருக்கிறார், எங்கே அவர் போறார், எங்கே தங்குறார், எப்படி போறாருங்கிற வரைக்கும் டீட்டெயில்டு ரிப்போர்ட் வருது. இதைத்தான் ராஜ்பவன் கசிய விடுற செய்தின்னு சொன்னேன். இதெல்லாம் சில்மிசம் சேஷ்டை. அப்போ ஆழம் பார்க்கறது, இப்படி ஒன்று விட்டு பார்ப்போம், ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். அரசியல் பண்ணுற இடமா சார் கவர்னர் மாளிகை? நீங்கள் எல்லாம் சேர்ந்து எதை சார் நாசம் பண்ணுறீங்க? அந்த துணைவேந்தர்கள் 4 நாள் நிம்மதியாக தூங்கியிருப்பாங்களா சொல்லுங்க? போலாமா வேணாமா? நம்மளை யார் கட்டுப்படுத்துறா? அப்பாயின்மெண்ட் ஆர்டரை முதலமைச்சர் கொடுக்க போறார். ஆனால் வேந்தருங்கிற முறையில் நம்மளை அவரும் கட்டுப்படுத்துவார். யார் சொல்றதை கேட்கறது, யார் சொல்றதை கேட்கணும்? சுய புத்தியுள்ள எவரும் போக மாட்டாங்கன்னு டிஆர் பாலு வேற சொல்றார். தூங்க விடுறீங்களா? பல்கலைக்கழக நிர்வாகத்தை பார்க்க விடுறீங்களா? ரெண்டு பேருக்கும் சம பொறுப்பு இருக்கு. இப்போ முதல் தப்பு நான் எங்கே சொல்வேன்னா, குஜராத்லேயே வேந்தர் முதலமைச்சர் தான் மசோதா நிறைவேற்றி அமலில் இருக்குல்ல. அப்போ இந்த மசோதாவை முதல்ல எழுத ஆரம்பிச்சது யார்? தமிழ்நாடு அரசின் சார்பாக உயர்கல்வித்துறையில் தான் அது ரெடி ஆகிருக்கும். சட்டத்துறையினுடைய உதவியோடு இந்த மசோதா எழுத ஆரம்பிச்சிருப்பார். ஒரு எஸ்ஓ ஆரம்பிச்சிருப்பார், ஒரு அண்டர் செக்ரட்டரி, அப்படி தான் வந்திருக்கும். ஒரு ஸ்டேஜ் வந்த பிறகு அதில் கரெக்ஷன் எதெல்லாம் போடலாம், எதை சேர்க்கலான்னு ஒரு டிஸ்கஷன் நடந்திருக்கணும். நடக்கலைன்னா நீங்கள் வெக்கப்படணும், முதலமைச்சர் உட்பட. அப்போது இதில் என்ன கொண்டாந்துருக்கீங்க? துணைவேந்தரை நியமிக்கிற நீக்குகிற அதிகாரம் மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம், பதிவாளரும் அதெல்லாம் சேர்ந்து வந்துடுது. அப்போ வேந்தரா யார் இருப்பா? ஏற்கனவே இங்கே சில்மிஷம் பிடிச்ச ஒருத்தர் இங்கே ஆளுநர் பதவியில் உட்காந்துக்கிட்டு அரசியலமைப்பு சட்டத்தை அவமானப்படுத்துகிறார், அந்த கவர்னர் மாளிகைக்குரிய அந்த மாண்பையும் கெடுக்கிறாரு. அப்போ நம்ம முழுமையான மசோதாவாக இது இருக்கணும்னா வேந்தர் பதவியும் அவரிடமிருந்து பறிக்கிறது தான், அல்லது அவரிடமிருந்து எடுப்பது தான் முழுமையான நிர்வாகத்திற்கு, ஒரு என்ன சொல்றது, அர்த்தமுள்ள நிர்வாகத்திற்கு, ஒரு சீரான நிர்வாகத்திற்கு வழிவகுக்கும்னு முதல்ல முதலமைச்சர் யோசிச்சிருக்கணும்ல. அப்போ முதலமைச்சர் அதை கேட்டாரா, டிஸ்கஸ் பண்ணாரா, இல்லை அவர் கவனத்துக்கு சில அதிகாரிகள் கொண்டு போகலையா, திட்டமிட்டு தடுத்தார்களா? இந்த கேள்வி நான் இப்போ வைக்கிறேன். காரணம் என்னன்னா, தமிழ்நாடு அரசிலும் RSS சிந்தனையுள்ள மூத்த அதிகாரிகள் ஊடுருவி இருக்கிறாங்க, ரகசியமா தொடர்புல இருக்கிறாங்க. இதை சொல்றதுக்கு எனக்கு எந்த தயக்கமும் இல்லை, வெக்கமும் கிடையாது. RSS ஒன்றும் தீவிரவாத இயக்கம் இல்லை. இங்கே ஒரு கொள்கை சார்ந்த ஒரு ஆட்சி நடக்கிற போது அந்த அரசுக்கு தான் விசுவாசமா இருக்கணும். நீங்க சத்தம் இல்லாம இங்க தகவல்களை கடத்துறது, அவங்க சொல்ற அஜெண்டாவை சத்தம் இல்லாம திணிக்கிறதுன்னு கடந்த 3 ஆண்டுகள் ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் அப்படி பார்த்தாங்க, முதலமைச்சர் எதையும் கண்டுக்கிற மாதிரி இல்லை, அல்லது நம்ம என்ன பண்ணாலும் ஒரு இது நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இல்லை, ரைட்டு, ஒன்னொன்னா புகுத்துவோன்னு. குறிப்பாக கல்வித்துறையில் அவ்வளவு அட்டூழியங்கள் நடக்குது. புதிய கல்விக் கொள்கைகள் இருக்கிற சில விஷயங்களை சத்தம் இல்லாமல் அமல்படுத்துறது, பாடத்திட்டங்கள்ல சேர்ப்பு நீக்கெல்லாம் வருது, தெரியாம நடந்துடுச்சு அப்படி இப்படிலாம் எவ்வளவு சால்ஜா வேணாலும் சொல்லுங்க, இது அத்தனையும் திட்டமிட்டு சில அதிகாரிகளால் செய்யப்படுறதுதான். அது எந்த உயர் அதிகாரின்னு முதலமைச்சர் கண்டுபிடிக்கட்டும். எப்படி கண்டுபிடிக்கணும்னு அவருக்கு தெரியும்.
இல்லை, இன்டலெக்சுவல் இருக்காங்களே டிஎம்கே, அவங்க பார்த்துட்டு அவங்க சைட்லேருந்து டிஎம்கேல சொல்லுவாங்கல்ல.
ஏன் சொல்லல சார்? இந்த மசோதா முழுமையா இல்லாம இருக்கு சார், இதை நிறைவேற்றி பிரயோஜனம் இல்லை சார், இதுக்கப்புறமா ஆளுநர் தலையிடுவார் சார்னு ஒருத்தர் ஏன் சொல்லல? அப்ப நீங்க எதுக்காக பயந்தீங்க? அப்ப பயப்படுற ஒரு அரசு எப்படி தீரம் மிக்க துணிச்சல் மிக்க திராவிட மாடல் அரசா இருக்க முடியும்? அது வெற்று வார்த்தை தானே.
நடந்த பிறகு விமர்சிக்கிறது ஈஸின்லாம் நான் சொல்லலை சார். இந்த இதை கொஞ்சம் கூட யோசிக்கலைன்னா அந்த மசோதாவை எழுதுனது யார் எனக்கு சொல்லுங்க, மக்களுக்கு சொல்லுங்க. இப்படி ஒரு சொதப்பலான மசோதாவை, அறகுறையான மசோதாவை எழுதியது யார்? முழுமையாக எழுத விடாமல் தடுத்தது யார்? நீங்க என்ன எழுதினாலும் நிறைவேற்றுறதுக்கு மட்டும் மெஜாரிட்டி இருக்கு. ஒரு சர்ச்சைக்கு நிரந்தர தீர்வுக்கு தான் இந்த மசோதாவை கொண்டு வர்றீங்க. பொலிட்டிக்கல் will பவரோட கொண்டு வந்தீங்க, நான் மறுக்கலை. அதை முழுமையடைய செய்யாமல் வேண்டுமென்றே சில்மிஷம் செய்து அதுல ஒரு செங்கலை உருவிய கருப்பு ஆடு எது? முதலமைச்சர் இதை கண்டுக்கல, கண்டுபிடிக்கல, கண்டுபிடிக்க முயற்சிக்கலைன்னா அவர் தலையில அவரே மண்ணவாரி போட்டுக்கிறார்னு அர்த்தம். இது வேற சில விஷயங்களை கொண்டு போய் அவரை தெருவில் நிறுத்தும், முச்சந்தில நிறுத்தும், அவமானத்துல தலைகுனிய வைக்கும்.
ஸோ இப்போ இப்படி ஒரு தீர்ப்பு வந்தும் ஆளுநர் நான் தான் வேந்தர்னு சொல்றதுக்கு அர்த்தம்
முழுமையா செயல்பட முடியல சொல்றது இல்ல, சட்டத்திலே இருக்கு. இவங்க நிறைவேற்றின மசோதா முழுமையான மசோதா அல்ல. அப்புறம் கவர்னர் கூட்டுறாரு, குத்துதே கொடை தானே, கொடை தான் செய்யும், கொடைக்கு தானே அவர் வந்திருக்கிறாரு. சரி, இது ஒரு ஆங்கிள் நிதர்சனம் சட்டப்படி. ஆனா தார்மீகம்னு ஒண்ணு இருக்குல்ல. ஆளுநர் ரவிக்கு சுய அறிவு, சுய என்ன சொல்றது, ஒரு கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம், இதையெல்லாம் அவர் போதிக்கிறவர். மாண்புகளை பற்றிலாம் நிறைய பேசுறவர். ஒரு சர்ச்சைக்குரிய தீர்ப்பு வந்திருக்கு. நாம் எடுத்த முடிவுக்கு சவுக்கடி கொடுத்த மாதிரி இருக்கு. கொஞ்ச நாள் நம்ம அமைதியா இருப்போம்னு இருக்கிறாரா? வீம்புக்கு தான் இந்த மாநாட்டை கூட்டுறாரு. கேட்டால் கல்வி கட்டமைப்பை ஏதோ வலுப்படுத்துறாரா, உருவாக்குறாரா, என்னமோ வார்த்தைகள் போட்டிருக்கிறாங்க. ஜெகதீப் தங்கர் அது தப்பான சாய்ஸ் இல்லை. அவர் மத்திய பல்கலைக்கழகங்களுடைய வேந்தரும் துணை ஜனாதிபதி தான். ஸோ ஒரு அர்த்தமுள்ள ஒரு அடையாளம் அவருக்கு இருக்கு. ப்ளஸ் இவர் எடுத்து இவருக்கு கூட்டாளி மாதிரி நான் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தேன், என்னையும் திட்டுச்சு, நீங்க அந்த நீதிமன்றம் திட்டுங்கன்னு ரெண்டு பேரும் ஒரு அணியில் இருக்கிறாங்க.
நீதிமன்றத்தை திட்டிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, அப்ப அதனால கூட அவர் வர்றாரு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த இதை நம்ம செய்யலாமான்னு குறைஞ்சபட்சம் rn ravi யோசிக்க வேண்டாமா? கடந்த காலங்களில் எத்தனையோ அநியாயங்களை அழிச்சாட்டியங்களை பண்ணவர் இதை மட்டும் செய்வார்னு எதிர்பார். ஒரு ஆதங்கத்தில் கேட்கிறேன். அப்போ முழுமையடையாத அந்த மசோதா இவ்வளோ பெரிய தீர்ப்பு வந்த பிறகும் அர்த்தமற்றதாகனதுக்கும் ஆளுநர் தன்னுடைய சேஷ்டைகளை இன்னும் குறையாமல் இருந்து நடந்துக்கிறதையும் வச்சு பார்த்தா ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்படுறது யார் சார்? உயர்கல்வித்துறை தான் ஒரு குலைஞ்சு போகுது. இந்த 5 நாள் துணைவேந்தர் நிம்மதியாக தூங்கியிருப்பாரா நம்ம நக்கலாக கேட்குறோம். அந்த 5 நாள் முதல்ல பல்கலைக்கழக வேலைகள் ஏதாவது ஒன்று நடந்திருக்குமா? அவரால் நிம்மதியாக 2 கூட்டத்தை போட்டிருக்க முடியுமா? அந்த அந்த துணைவேந்தர் பல்கலைக்கழகத்தினுடைய முன்னேற்றம், நடைமுறை, தினசரி அன்றாட அலுவல்கள் பற்றி ஏதாவது 2 மீட்டிங் அவரால் நிம்மதியாக போட்டிருக்க முடியுமா? எப்பா பெட்டியை கட்டுறியா, போகலாமா வேணாமா? போனால் டிஆர் பாலு ஏதோ சொல்லியிருக்கிறாரு. டிஆர் பாலு அவரா சொன்னாரா இல்லை ஸ்டாலின் சொல்லி சொன்னாரா? இப்போதான் கூட்டம் போட்டு நம்மளை ஏதோ கட்டுப்பாட்டு கொண்டு வந்திருக்காங்க. அவங்கள மீறிக்கிட்டு போனதாக இருந்தால் நமக்கு ஏதாவது ஒழுங்கின நோட்டீஸ் வருமா? பயப்படுவாங்களா மாட்டாங்களா? துணைவேந்தருடைய சிந்தனை அதில் போகுமா? பல்கலைக்கழகத்தை நிர்வாகத்தில் போயிருக்குமா? இந்த 3 நாளும் வரப்போகிற 2 நாளும் நம்மளாம் ஏதோ ஒரு ரூமுக்குள்ளே உட்காந்து பேசுகிறோமே, அதனுடைய ப்ராக்டிகாலிட்டியை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
எவ்வளோ பெரிய துரதிருஷ்டவசமான சூழல் சார். இந்த முட்டுச்சந்தில் நிற்கிற மாதிரி இருக்கிற இந்த குழப்பத்துக்கு தமிழ்நாடு அரசும் காரணம், தன்னுடைய சில்மிசத்தை இன்னமும் நிறுத்தி கொள்ளாத ஆளுநர் ரவியும் தான் காரணம். இனிமேலாவது உயர்கல்வித்துறையினுடைய கூட்டத்தை கூட்டி என்ன செய்யலாம், என்ன செய்ய போறோம், எது சரி எது சரியல்ல அப்படின்னு ஒரு விளக்க அறிக்கை உயர்கல்வித்துறையிலேருந்து வரலைன்னா இந்த குழப்பங்களை தொடர்றதை தமிழ்நாடு அரசும் ரசிக்குதுன்னு தான் நம்ம சொல்ல தோணும்.
தமிழ்நாடு அரசுக்கு ஒரு
ஆமா, நீங்க விளக்கம் சொல்லுங்க சார். இது வரைக்கும் மௌனமாவே இருக்கிறீங்க. உங்க நோக்கம் என்ன? இந்த மாநாடு நடக்கிறது சரியா தப்பா? தடை விதிக்க போறீங்களா இல்லை? தடை விதிக்க எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இன்னைக்கு அவர் தான் வேந்தர். அப்ப பரவாயில்ல, போயிட்டு வாங்க. அந்த கூட்டம் ஒன்றும் சட்டவிரோதம் அல்ல, ஆனாலும் ஒரு குழப்பங்களுக்கு வழிவகுக்கும். இதுக்கு நாங்கள் சட்ட ரீதியாக நிரந்தர தீர்வை நோக்கி விவாதிச்சுட்டு இருக்கிறோம். ஏதாவது ஒரு அறிக்கை வரணும் இல்லை உயர்கல்வியிலேருந்து? எதுவுமே நடக்காத மாதிரி, அது எங்கேயோ தெலுங்கானால நடக்கிற மாதிரி, இது எங்கிட்டும் ஆந்திராவில் நடக்கிற மாதிரி, கர்நாடகா நடக்கிற மாதிரி பேசாம இருந்தீங்கன்னா என்ன சார் அர்த்தம்? ஸோ இந்த குழப்பங்களுக்கு தமிழ்நாடு அரசும் சேர்த்து தான் பொறுப்பெடுத்துக்கணும்.
இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கலாம்ல.
அதுக்கு பேர் ஒரு அரசா சார்? அப்படியெல்லாம் நான் விமர்சனத்தை இவ்வளவு விமர்சனங்களை வச்ச பிறகு கூட சொல்லுவேன், அப்படி அறிவற்றவர்கள் நிறைந்த அரசு அல்ல இது. இங்கே அறிவாளிகளும் இருக்கிறாங்க, புத்திசாலியும் இருக்கிறாங்க. சில கருப்பு ஆடுகள் நுழைஞ்சிருக்கு, அதை அடையாளம் கண்டு ஒதுக்கிட்டு முழுமையா ஒரு ஆய்வு கூட்டத்தை முதலமைச்சர் நடத்தினாலே அந்த will power அவருக்கு இருக்குன்னு நான் நம்புறேன். இதை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டாவது அவர் இனிமேல் முழுமையான கவனத்தை செலுத்தணும். செலுத்தி ஒரு விளக்கத்தை சொல்லுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். அங்கே ஊட்டி போற மலைப்பாதையெல்லாம் நிறுத்து, அந்த ஹெலிகாப்டரே டேக் ஆஃப் ஆக விடாதீங்க, இதையெல்லாம் நம்ம சொல்லல. அவங்க போய்கிட்டு தான் இருப்பாங்க, நடத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. நீங்க எடுக்க வேண்டிய நடவடிக்கை இங்கே ஃபைலில் கொள்கை சார்ந்து அரசு சார்ந்து என்ன எடுக்கிறது, அது ஒரு தெளிவுக்கு வரணும் முதல்ல. அப்புறம் தான் நீங்க அடுத்தவரை போய் கண்டிக்கணும்.
சார், இப்போ இந்த இடத்துல ஆளுநர் தான் வேந்தர், துணைவேந்தர்கள் மாநாடு கூட்டுறாருன்னா கூட போயே ஆகணும்னு ஒன்றும் கிடையாதுன்னு இந்த பக்கம் இருந்து சொல்லலாம்ல.
அப்படி சொல்லிட முடியுமா துணைவேந்தர்கள்? சொல்லுங்க. அவங்க நிலையில இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார். வேந்தர் கூப்பிடுறாரு சார்,
ரைட், வேந்தரால துணைவேந்தர்கள் மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியுமா?
நடவடிக்கை எடுக்க முடியாது. அப்போ ஒரு வேந்தர், சரி நான் கேட்கிறேன், RN ரவிங்கிற தனிநபர் பேரை மறந்துருங்க, வேந்தருங்கிற அந்த இடத்தை மதிக்கணுமா இல்லையா?
நடவடிக்கை எடுக்கக்கூடியது யாரு? இல்லை, அது மதிப்பு மிக்கது தான்.
மதிக்கிறேங்க.
ஆனா
யூஜிசின்னு இருக்குல்ல, பல்கலைக்கழக மானியக்குழு, நிதி உதவி பல விஷயங்கள் அவங்க தான் தர்றாங்க, சில கைட்லைன்ஸ் அவங்க தான் கொடுக்குறான். அந்த யூஜிசியும் வேந்தருக்கு சில இம்பார்ட்டன்ஸை கொடுத்துட்டு இருக்கிற போது அந்த பதவியில் இருக்கிற துணைவேந்தர்களுக்கு தெரியும், முட்டை போடுற கோழிக்கு தான் வழி தெரியும். நம்ம உட்காந்துட்டு 1000 பேசலாம், அவர்களுக்கு தான் தெரியும் அந்த நெருக்கடி. இந்த நெருக்கடிக்கு ஆளாக்குனதுக்கு கவர்னருக்கு எவ்வளவு பங்கு இருக்கோ அதே பங்கு எதுவுமே செய்யாமல் மௌனம் காக்கிற தமிழ்நாடு அரசுக்கும் பங்கு இருக்குன்னு நான் சொல்றேன்.
இப்போ திமுக சைட்லேருந்து மனசாட்சி உள்ளவர்கள் போவாங்க, அது அவங்க அவங்க முடிவெடுப்பாங்கன்ற மாதிரிலாம் பேசும் பொழுது,
ஏன் சார் ஒரு உயர்கல்வி விஷயத்துல மனசாட்சி இதெல்லாமா சார் பேசுவீங்க? சுயமா யோசிக்கிறாங்க. அப்ப சுய புத்தி இல்லாதவன் தான் துணைவேந்தர் உட்காருக்கான 4 பயில கேட்க மாட்டாங்களா? ஏன்னா நான் இங்கே தான் யூஜி படிச்சுட்டு இருக்கேன், துணைவேந்தர் அப்படியா அப்படின்னு கேட்டால் அந்த துணைவேந்தர் பதவிக்கு ஒரு மாண்பு இருக்குமா?
இல்லை போனீங்கன்னா
இப்ப நான் சொல்ல போறலாம், இந்த கேள்வி எல்லாம் அவசியமா, இந்த குழப்பங்கள் அவசியமான்னு தெளிவுபடுத்துக்கன்னு தான் சொல்றோம்.
ரைட்,
நீங்க ஒண்ணு தீர்ப்பு எழுதுற இடத்துல முதல் முடிவெடுக்கிற இடத்துல இல்ல.
இல்லை போனீங்கன்னா மாற்றுவோம், எங்கிட்ட தான் அந்த அதிகாரம் இருக்குன்னு ஒருவேளை காட்டியிருக்காங்க.
சரி, அது அது ஒரு நல்ல நடவடிக்கை இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அந்த மிரட்டல் துணி நல்லது தானா? அந்த துணைவேந்தருக்கோ அந்த துணைவேந்தர் நிர்வாகத்தில் இருக்கிற பல்கலைக்கழகத்துக்கோ நல்லது சேர்க்குமா?
சொல்லுங்க சார். அந்த குழப்பங்கள் வேண்டாம்னா கொஞ்சம் இறங்கி வர்றதா நினைக்க வேண்டாம். ஒரு தீர்வு, ஒரு குழப்பத்தை தீர்க்கிற சூழலுக்காக அரசு எந்த முடிவையும் எடுக்கலாம். அது இறங்கி வருவதாகவோ ஏறி வருவதாகவோ கவர்னரை முதுகில் குத்துவதாகவோ நெஞ்சில் குத்துவதாகவோ ஆகாது.
ம் ம்
மாறா கவர்னருக்கு நீங்க பாடம் போட்டு நினைச்சீங்கன்னா சட்ட நடவடிக்கை தொடருங்க. சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கு, இன்னொரு மசோதாவை நிறைவேற்றுங்க.
எமர்ஜென்சியா?
சட்டங்க ஒன்றும் தடை கிடையாது.
ம்
அடுத்த மசோதா கொண்டு வாங்க சார். இனிமேல் வேந்தர் பதவி முதலமைச்சர் தான் வகிப்பார். கொண்டு வர்றதுக்கு அவ்வளவு உரிமை இருக்கு அரசுக்கு,
கொண்டு வந்தால் ஒரே மாசத்துல வேற.
கொண்டுட்டு வாங்க.
ம்
இன்னும் அசம்பிளி நடக்க போகல, சில ஒரு வாரம் 10 நாள் நடக்குதுன்னா நான் கொண்டுட்டு வர வேண்டியானே சார். யார் உங்களை தடுத்தா? இதையெல்லாம் முதலமைச்சர் இப்ப எதுவுமே செய்யலைன்னு நான் சொல்லலை. இதை நீங்க கொண்டு வர்ற வேலை ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தா இந்த துணைவேந்தர்களுக்கு ஒரு தெளிவை கொடுங்கன்னு தான் நான் சொல்றேன். அந்த பொறுப்பும் முதலமைச்சருக்கு இருக்கு. துணைவேந்தரை நியமிக்கிற அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்ட முதல்வர் இந்த மௌனம் காப்பது நல்லதல்ல.
நீங்கள் தார்மீகம்ன்ற ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க ஆளுநரை நோக்கி. ஆனால் அந்த இடத்துல சார் இப்படி ஒரு தீர்ப்பு உச்சநீதிமன்றம் கொடுக்கும்போதே ஆளுநர் வந்து தார்மீக பொறுப்பேற்று பதவி விலகி இருக்கணும் அப்படி.
யார் இவரா? என் கண்ணை ரெண்டு வலிக்குது, அத்தனை தடவை சொல்லியாச்சு. அது சில வார்த்தைகளை கவர்னர் பதவிக்குரிய மாண்பை மனசுல வச்சு நான் தவிர்க்கிறேன். ரோஷம் மானம் உள்ளவங்கன்னு மேடையில பேசலாம். நான் குறைஞ்சபட்சம் நான் எந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் தொடர்ந்து சொல்ல, அவர் IAS IPS படிக்கிறவங்களுக்கு பாடம் எடுத்துட்டு இருக்கிறார், கைடன்ஸ் கொடுக்குறார், அறிவுரை சொல்றேன்.
ம் ம்
ஏன்னா அவருக்கு அந்த தகுதி இருக்கு. அவர் IPS pass ஆகி செலக்ட் ஆகுது, நான் எப்படி செலக்ட் ஆனேன், இப்போ காலங்கள் எப்படி மாறி இருக்கு, இப்போ எப்படி நீங்க எக்ஸாம் எழுதணும், எப்படி இன்டர்வியூல கேட்போம், எப்படி சமாளிக்கணும், எவ்வளவு துணிச்சலா இருக்கணும்னா சொல்லி தரீங்களே.
ம்
அந்த மாரல் குவாலிட்டியை குவாலிஃபிகேஷனை வச்சு நான் கேட்குறேன் கவர்னர்கிட்ட, நீங்க அந்த பதவியில தொடரலாமா? அப்ப அந்த ஆஸ்பிரன்ட்ஸ், அந்த இளைஞர்களுக்கு நீங்க என்னத்தை சொல்லி தர்றீங்க? உச்சநீதிமன்றம் எவ்வளவுதான் ஏறி மிதிச்சாலும் அப்படி தட்டி விட்டுட்டு போயிடணும். இது நீங்க சொல்லித்தர பாடமா சார்? அப்படி ஒருத்தன் படிச்சு IAS IPS ஆகணுமா சார்? சொல்ற புரியல. நான் ஏதோ நக்கலா கேட்கலாம், இதுல எவ்வளவு வழி இருக்குன்னு புரிஞ்சவங்களுக்கு தான் புரியும். அந்த தார்மீகத்தை இவர்கிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ம்
ஏன்னா அவருடைய அத்தனை செயல்களையும் வேடிக்கை பார்க்கறது பிஜேபி. நீங்க அரசியல் ரீதியாக அப்படியே கொண்டு போங்க. உள்துறை அமைச்சர் இங்க சென்னைக்கு வந்தார்ல, ஒரு வார்த்தை பேசினாரா? அவர் தான் துறை அமைச்சர். நான் கவர்னர்களை நிர்வகிக்கிற உள்துறை அமைச்சர் அவர் தான். உங்களால் நியமிக்கப்பட்ட ஒருத்தர் இவ்வளவு அலைச்சாட்டியம் பண்றார், அவருக்கு கன்னத்துல அரைஞ்சிருக்கு உச்சநீதிமன்றம். நீங்க என்னோட கண்டுக்கல, அதே ஊருக்கு வந்துன்னா உங்க நோக்கம் நீங்க அதை வேடிக்கை பாக்குறீங்க. அப்ப அப்படியெல்லாம் வேடிக்கை பார்த்து இந்த உயர்கல்வியை சீர்குலைக்கிற பிஜேபி தமிழ்நாட்டு மக்கள் எப்படி பார்ப்பாங்க, எப்படி பார்க்கணும்னு அரசியல் ரீதியாக ஒரு பார்வை கொண்டாந்து வைக்கிறேன்.
ம் ஓகே.
புரியுதுங்களா?
ம்
எல்லாம் ரொம்ப துக்ககரமானது, துரதிருஷ்டவசமானது. சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
இந்த தீர்ப்புக்கு அப்புறம் டெல்லி வேற சென்று வந்திருந்தார். ஒருவேளை அங்க முடிவெடுக்க
அதெல்லாம் சட்ட ரீதியான மேல் நடவடிக்கைகளுக்கு ஏன் வாயை திறந்து பேசுங்க. மற்றதெல்லாம் வாய்களையே பேசுறாருல, பக்கம் பக்கமா எழுதுறார், பதிவு பண்றார், மேடையில பேசுறார், பேஸ்புக்ல போடுறார், ரகசியமா தினத்தந்திக்கு லீக் பண்றார் செய்தியை, வேடிக்கை பார்க்கறது இதெல்லாம் சில்மிஷம்.
அதிகாரப்பூர்வமாக அறிக்கை விடுங்க சார். ஆமாம், 25, 26 2 நாள் மாநாடு நடத்த போகிறோம். அதை செய்தி வர வச்சு பக்கா செய்தி, அது ஒரு விஷயம் கூட மாற்றம் வரல, ஸ்கூப் கூட இல்லை, பக்காவாக கொடுத்தது மாதிரி இருக்குது. ஆனால் ராஜ்பவன்கிற செய்தி மட்டும் அதில் இருக்காது. ராஜ்பவன் வெளியிட்டதுன்னு இல்லை, சொல்லப்படுகிற ஏதோ ஒரு வார்த்தையை போட்டு ஃபுல்லாக எழுதுறாங்களே, இதை வேடிக்கை பார்த்தது ஏன்? எதுக்காக லீக் பண்ணீங்க? அப்போ இது சேட்டை, சில்மிஷம்.
வேணும்னே சீண்டி பார்க்கணும்னு.
ஆமாம், இதை போட்டு பார்ப்போம், என்ன ரியாக்ஷன் வருதுன்னு பார்ப்போம். ஏன் சார் இதெல்லாம் செய்கிற இடமா சார் அது? நீங்கள் என்ன மாவட்ட செயலாளர் தேர்தலில் அவர் ஒரு கோஷ்டி, நீங்கள் ஒரு கோஷ்டியாக நிற்கிறீங்களா? அவர் 10 இப்போ மாவட்ட பிரதிநிதிகளை எடுத்துகிட்டு போக, நீ ஒரு 10 பேரை கடத்திட்டு போக, அந்த இடமா சார் அது? வெக்கக்கேடானது.
நன்றி சார், உங்களுடைய நோக்கம் நீங்கள் பகிர்ந்த கருத்துல மிக்க நன்றி.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Akshaya திருதிக்கு Prince ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.